வணக்கம். நம்முடைய ஆறு நாள் பயிற்சி வகுப்பில் வந்து தொடர்ச்சியாக வந்து இரண்டு விதமான கட்டிங் பார்த்துட்ருக்குறோம். இன்றைக்கி அதனுடைய நிறைவு பகுதியாக வந்து இந்த இரண்டாவது மெத்தடில் வந்து டீப் நெக்கில் அதனுடைய கையும் அதனுடைய கிராஸ் பட்டியும் எப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ கைக்கும் கிராஸ் பட்டிக்கும் வந்து ஒரு பெரிய வித்தியாசம் இருக்க போகிறதில்ல. ஸோ என்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து பார்த்த பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து நட்புகளுக்கும் உங்களுடைய Welfit Tailors-இன் அன்பான நன்றிகளும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். தொடர்ந்து நம்ம சேனலை வந்து ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நம்ம சேனலை. நம்முடைய வகுப்புகளில் கலந்து கொண்டு பயன்பெறுங்க எல்லாருமே. ஆறாவது வகுப்புக்கு முன்பதிவு பண்ணிகிட்ருக்கோம். முதலில் இலவச பயிற்சி வகுப்புக்கும் வந்து முன்பதிவு பண்ணி எல்லோருமே அந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். இப்போ கை கட் பண்ணுறோம். இந்த தொடர்ச்சியினுடைய ஃபைனல் ஒரு ஆறு நாள் பயிற்சியாக வந்து உங்களுக்கு இரண்டு விதமான கட்டிங்கும் ஒரே அளவில் மாற்றங்களோட கட்டிங் எப்படி பண்ணுறோங்கிறத வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்ருக்கிறீங்க. அதனுடைய கடைசி பயிற்சியினுடைய ஆறு நாள் பயிற்சியினுடைய கடைசி பயிற்சி இன்றைக்கி கை கை முடித்து இதனுடைய கிராஸ் பட்டியும் பார்த்துடலாம். இதுக்கு ஒரு ஏழு இன்ச்சு கை உயரம். கை உயரம் நமக்கு என்ன இருக்கோ தேவையான அளவை விட வந்து ஒரு அரை இன்ச்சு தையல் தும்பு மேலே சேர்த்துக்கிறோம். கீழே எக்ஸ்ட்ரா தையல் தும்பு வச்சுக்கிறோம். ஆறு இன்ச்சு, ஆறரை இன்ச்சு, ஏழு இன்ச்சு எதுவாக இருந்தாலும் சேம் தான். கீழே ஸ்டிச்சிங்க்கு இப்போ ஆம்கோல் வந்து பதினேழு, எட்டரை, ஒன் இன்ச்சு மைனஸ் ஏழரை, ஏழரை இன்ச்சு இங்கே வச்சுக்கிறோம். அரை இன்ச்சு தள்ளி இன்னொரு லைன். இப்போ கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேமாக தான் இருக்கும். இப்போ பதினேழு இன்ச்சுக்கும் போது எட்டரை இன்ச்சு இங்கேருந்து வைக்கிறோம். எட்டரை இன்ச்சு. ஸோ இங்கே ஏழரை, பாதி மூணே முக்கால். இந்த மூணே முக்காலுக்கு கால் இன்ச்சு சேர்த்து நாலு இன்ச்சு தான் இருக்குது. ஸோ அப்போ நார்மல் கை தான். இங்கே ஆம்கோல் வந்து இந்த உயரம் அதிகமானால் கையினுடைய கட்டிங் ஷேப் வந்து மாறும். ஸோ இது சேம் தான், வித்தியாசம் பெரிய அளவில் இல்லை. கால் இன்ச்சிலிருந்து அரை இன்ச்சு வித்தியாசம் இருக்கிற, அரை இன்ச்சு அதிகமாக இருக்கிற வரைக்கும் வந்து நாம் சேம் இந்த மெத்தட்லேயே கட் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே மூணே முக்காலுக்கு நாலு இருக்குது, கால் இன்ச்சு தான் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதே நாலுக்கு வந்து நாலரை இருந்தாலும் வந்து நாலுக்கு நாலேகால் இருந்தாலும் சேமாக வெட்டி இதே இதில் கட் பண்ணிடலாம். பட் ஆனால் நாலே முக்கால் நாலரை இன்ச்சாக மாறிச்சுன்னு சொன்னால் அப்போ கை கட்டிங் சேஞ்ச் ஆகும். ஸோ அதை அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் பார்ப்போம். இப்போ இதுவும் கை சேம் தான். தொடர்ச்சியாக பார்க்குறவங்க பாருங்கள்.
இந்த கையினுடைய அளவு வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்னு மூணே முக்கால், இதில் பாதி ப்ளஸ் இங்கேருந்து அரை இன்ச் தள்ளி வைக்கிறோம். இப்போ மாற்றம் நிகழ்வது வந்து எங்கெல்லாம் மாற்றம் மாற்றம் வந்து வந்தது அப்படிங்கிறத கவனிச்சுக்கோங்க. கை வந்து சேம் தான். கை வந்து நமக்கு வந்து அளவின்படி என்ன ஃபார்முலா தேவையோ அந்த ஃபார்முலா அப்படியே வச்சிடலாம். ஸோ இப்போ இங்கேருந்து அரை இன்ச்சு கீழே அரை இன்ச்சு மேலே இந்த பொசிஷன் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு இதுக்குள்ளே இருக்கணும். இதை தாண்டி வெளியே இருக்கக்கூடாது, இதை தாண்டி இந்த பக்கம் இருக்கக்கூடாது. அதுதான் வந்து பொசிஷன். இங்கேருந்து இந்த கையினுடைய பாகத்தை இப்படி வரைஞ்சிக்கலாம். அப்படியே கரெக்டாக இதில் போய் ஜாயிண்ட் ஆயிரும். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து இங்கேருந்து இந்த அரை இன்ச்சில் இந்த ஸ்ட்ரைட் வந்து இதில் அப்படி போகிற மாதிரி இருக்கணும். இங்கே அப்படியே வந்து இப்போ கையினுடைய அமைப்பு இப்படி கிடச்சிரும் கரெக்டாக. இங்கே ஏழரை, அதில் பாதி அரை இன்ச்சு இங்கே தள்ளி, கையினுடைய லூஸு தேவையான அளவு. இங்கே இந்த ஷேப் வந்து இந்த மார்க் அப்படி கரெக்டாக இந்த ஷேப் கொடுத்துட்டிங்கன்னா கையில் ரிங்கிள்ஸ் இருக்காது. இப்போ ஒன்றரை இன்ச்சு இங்கே ஸ்டிச்சிங்க்கு பாடியில் வச்ச மாதிரி இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு சேம் அதே மாதிரி இதையும் வந்து அந்த ஷேப் கொடுத்துடணும். ஸோ இங்கே கட் பண்ணிக்கலாம். இப்போ கையை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ நெக்கு டீப்பாக போகும்போது இந்த கட்டிங்கிலான மாற்றங்கள் எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து பஸ்ட்டு அதிகமாகும்போது அதை எப்படி பேலன்ஸ் பண்ணி கட் பண்ணுன்னு தெரியாமல் எல்லா ப்ளவுஸும் ஒரே மாதிரி கட் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்படி கட் பண்ணுறதுனால தான் அவங்களுக்கு நிறையா அந்த மெத்தடுகள் தெரியாததுனால நிறைய பேர் கேட்ட டவுட்டுகளுக்கு வந்து ஒரு வாய்ஸ் மெசேஜ்லேயோ ஒரு வார்த்தையிலேயோ இப்படி தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து செய்முறை பயிற்சியில் பார்த்தால் மட்டுமே தெரியும். நிறைய விஷயங்களுக்கு வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து கேட்குறீங்க. அந்த கொஸ்டின் கேட்குறதுக்கு வந்து டக்குன்னு வந்து ஒரு பதிலை சொல்லி முடிச்சிட முடியாது. ஒரு ப்ளவுஸ் அப்படிங்கும்போது வந்து அதை சார்ந்து வரக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்கும். அது எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வந்து தெரிஞ்சால் மட்டுமே தான் ஒரு ப்ளவுஸை கரெக்டாக வந்து கட் பண்ண முடியும். இப்போ மார்க் பண்ணதுலேயே தான் அந்த ஃப்ரண்டினுடைய பொசிஷனையும் கட் பண்ணுறோம்.
இப்போ அந்த ஃப்ரண்ட்டுங்கிற இடத்துல வந்து ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இப்போ கை கட் பண்ணிட்டோம். என்னுடைய கிராஸ் பட்டி எப்படின்னு பார்ப்போம். இப்போ கிராஸ் பட்டி கட் பண்ணும் பொழுது இந்த பேக்கை வந்து கரெக்டாக வைங்க. இப்படி கீழே கீழே வந்து ரெண்டும் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கணும். லைனிங்கில் இருந்தால் ஒரு லைன் போட்டு கூட அந்த கோட்டு மேலே வச்சுக்கலாம். இப்போ இந்த பேக்கை வந்து ஃபஸ்ட்டு அப்படியே வந்து காப்பி பண்ணிக்கோங்க. சைடில் இந்த டாட்டோட இருக்கிற இந்த ஷேப் வரைக்கும். இப்போ இங்கே தையல் தும்பு இருக்கிற இடத்த அப்படி கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. சேம் வந்து இந்த தையல் தும்பினுடைய அளவு வந்து இங்கே கரெக்டாக அப்படி பண்ணிக்கலாம். இப்போ இடுப்பு வந்து முப்பத்தி மூணு இன்ச்சு இடுப்பு. இங்கே பேக்கில் வந்து அரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அப்போ அந்த முப்பத்தி மூணு எட்டே கால், எட்டே காலில் இங்கே அரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணதை இங்கே அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிடுறோம். ஸோ தையல் தும்பு வந்து இதுக்கு அடுத்தால வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கிறோம். அப்போ இடுப்பு வந்து அரை இன்ச்சு கம்மியாக இருக்கும். இங்கே பேக்கில் வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்போம். ஸோ அந்த சென்டர் கேப் வந்து அந்த ஆஃப் இன்ச்சு கேப்பாக விழுந்துடும், ஒன் இன்ச்சு. ஸோ இப்போது ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு, இங்கே அந்த ரெண்டே முக்கால் ஒன் பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு முக்கால் இன்ச்சு, இங்கே ரெண்டே கால், இங்கேருந்து கரெக்டாக ரெண்டே கால் ப்ளஸ்ஸு முக்கால் இன்ச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வச்ச ரெடி அளவுக்கு வந்து இந்த லைனை வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக கட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஃப்ரண்ட்டு தான் வந்து இந்த ஃப்ரண்ட்டினுடைய இந்த போர்ஷனையும் இதையும் இதில் ஜாயின் பண்ணுவோம். ஸோ அப்போ முதல்ல வந்து இங்கேருந்து சைடில் இருந்து இந்த லைனுக்கு ஒரு நூல் கீழே இருக்கிற மாதிரி இந்த போர்ஷனை இங்கே பண்ணிக்கணும். அடுத்து இங்கே இந்த ஃப்ரண்ட்டினுடைய இது வந்து ஒரு கால் இன்ச்சுனா ஃப்ரண்ட்டினுடைய ஹைட்டு, இந்த பேக்கும் ஃப்ரண்ட்டும் இப்படி ஹைட்டு ஃபுல் ஹைட்டு ரெண்டும் சேம் அந்த மாதிரி உயரம் அதிகமாக வரும்போது அந்த மாதிரி உள்ளதுக்கு வந்து இந்த லைனுக்கு கீழே வந்து நம்ம ஒரு அரை இன்ச்சு வரைக்கும் கூட கீழே தள்ளி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல இந்த மாதிரி வரக்கூடிய ப்ளவுஸ்க்கு மட்டும். நார்மலுக்கு வந்து இந்த லைன்லேயே எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் அந்த மாதிரி அதிகமாக வரக்கூடியதுக்கு இப்படி கீழே வந்து இந்த லைனுக்கு நேராக இந்த இடம் எங்கே வருதோ அந்த இடத்துல இன்னும் ஒரு அரை இன்ச்சு கூட, ஒரு கால் இன்ச்சு ஒன் பாயிண்ட் அரை இன்ச்சு வரைக்கும் இப்படி தள்ளி எடுத்துக்கலாம். அந்த ஷேப்பை வந்து இப்படி எடுத்துக்கலாம். அப்போ அந்த கிராஸ் பட்டியில் வந்து உங்களுக்கு சுருக்கமும் வந்து அதிகமாக வராது. இப்போது இந்த மாதிரி கீழே இருந்து இதில் எடுத்துகிட்டு இங்கே இருந்து அந்த ஃப்ரண்ட்னுடைய இடம் இங்கே ப்ளஸ் முக்கால் இன்ச்சு வச்சு அந்த இடத்துக்கு நேராக வர்ற மாதிரி வச்சுட்டு இங்கேருந்து அந்த ஷேப் வரைஞ்சிக்கும். இப்போ நாம் இங்கேருந்து இந்த கிராஸ் வந்து ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுது அப்படின்னா, அப்படி அதிகமாக இருக்கும்போது ஒரு கால் இன்ச்சு இந்த கிராஸ் அப்படி ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டு இப்படி ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டு இங்கே அதே கால் இன்ச்சை வந்து இங்கேருந்து லைட்டாக இந்த லைனில் கரெக்டாக வர்ற மாதிரி இதிலிருந்து இந்த கால் இன்ச்சு இப்படி கிராஸ் பண்ணிக்கும். இப்போ அந்த ஷேப்பும் கரெக்டாக வந்துடும். இப்போது இங்கேருந்து இந்த லைன் இங்கே பண்ணிக்கணும். இப்போ இந்த பெண்டு இந்த இடத்துல மட்டும் அந்த பெண்டு வந்து ரொம்ப வி மாதிரி இல்லாமல் அந்த ஷேப் அப்படி கொடுத்துக்கணும். ஸோ இப்போது இதை இங்கே ஜாயின் பண்ணும்போது இங்கே கரெக்டாக இருக்கும். இங்கேருந்து ஃப்ரண்ட்டுக்கு ஜாயின் பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட் இதில் சரியாக இருக்கும். பட்டியினுடைய அளவு கரெக்டாக வந்துடும். இப்போ இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த கால் இன்ச்சு இங்கேயும் கீழே கம்மி பண்ணி கரெக்ட் பண்ணிக்கலாம். இந்த மார்க்கில் வந்து கரெக்டாக இந்த ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல தையல் பிடிக்கிற இடத்துல இதை கிராஸ் பண்ணிக்கணும். இதை கிராஸ் பண்ணும்போது இதை ஜாயின் பண்ணுற மாதிரி இதில் அப்படி வச்சு கூட இந்த ஜாயின் பண்ணுற இடத்த ஒன்றா ஜாயின் பண்ணும்போது ரெண்டும் சேமாக வரும். இப்போ கீழே இந்த மார்க்கோட இடத்த கரெக்டாக கட் பண்ணிவிட்டு இந்த பெண்டு இதில் ஒரு ஒன் இன்ச்சு தள்ளி இந்த பெண்டு கொடுத்துட்டிங்க அப்படின்னா பட்டியில் வந்து சுருக்கு வராது. இப்போ கிராஸ் பட்டி கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பேக்கில் இதை தான் ஜாயின் பண்ண போகிறோம். இந்த ஜாயின் பண்ணுற இடத்துல இது கரெக்டாக இருக்குது.
ஃப்ரண்ட் இதில் அதுக்கு மேலே வச்சு ஜாயின் பண்ணுவோம். இந்த இடம் வந்து சேம் வந்து ஜாயின் பண்ணும்போது முன் பின் வராமல் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்போ கிராஸ் பட்டியும் கையும் எப்படின்னு பார்த்துட்டிங்க. இதோட வந்து இந்த ஆறு நாள் பயிற்சி வந்து இன்றைய பயிற்சியோட முடிவடையுது. அடுத்து மற்றும் ஒரு பயிற்சியில் வந்து நம்ம இதை மாதிரி வந்து இன்னும் வித்தியாசமான கட்டிங்களோடு சந்திப்போம். இந்த பயிற்சி வகுப்பை தொடர்ந்து பார்த்தவர்கள் உங்களுடைய நீங்கள் ட்ரை பண்ண கட்டிங்குகள் எப்படி வந்தது அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்முடைய இலவச பயிற்சிக்கு வந்து முன்பதிவு பண்ணி பயன்பெறுங்க. நன்றி நட்புகளே.